நான்காவது டி டுவெண்டி போட்டியில் இந்திய அணி இருபது ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி.
இந்த பாதை.
அபார பந்து வீச்சின் மூலம் மூன்று ஏழு என்ற கணக்கில்
என்ன மாப்ள?
சொல்லு பாதை.
தொடரை கைப்பற்றி அசத்தல்.
சரி, நீ சொல்லு மாப்ள.
சொல்லு பாதை.
நீ சொல்லு மாப்ள.
சொல்லு பாதை.
என்ன மாப்ள?
ஏழு. சொல்லு பாதை. வீட்டுக்கு போயே வீடு அந்த வீடு.
பால்வாடி போலையா மாப்ள?
பாய் வேணுமண்ணா பாய்.
இந்தியாவின் எண்பத்து நான்காவது கிராண்ட் மாஸ்டர் என்ற அந்தஸ்தை பெற்றார் தமிழக செஸ் வீராங்கனை வைஷாலி ரமேஷ் பாபு.
வேணாமா?
இந்தியாவில் கிராண்ட் மாஸ்டர் பட்டம் பெறும் மூன்றாவது வீராங்கனை என்ற சாதனையை படைத்தார்.
பேடு. பேடு.
என்னது?
அத்தை எங்கன்னு கேளு.
அத்தை.
எங்க அத்தைய?
அத்தை எங்க மாப்ள?
அதை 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 நான் கேட்கணும்னு சொல்லு.
ரஷ்யாவில் இருந்து இஸ்ரேல் மீது சரமாரியாக ஏவுகணைகள் வீச்சு. அயன் டோம் மூலம் இடைமறித்து அழித்ததாக இஸ்ரேல் பாதுகாப்பு படை தகவல்.
பேசுடா. ஐயோ.
ஹலோ ஹலோ.
என்னடா?
இங்க இங்க பியா.
ஆ?
அத்தை அழுக்கு கு அக்கு ஐ.
பிரியா எங்கன்னு கேளு.
உன் கூட பேசுறவங்களே தவிச்சு போகணும் போல. காலங்காத்தாலே வாடா.
என் மகன் உன்னை எங்கே பார்த்தாலும் மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு தேடிக்கிட்டு திரியிறியா? நீ அவன்கிட்ட பேசுறதுக்கு இல்லை, நீ புண்ணியம் பண்ணியிருக்கணும், தவிச்சு போயிருவியா?
பாப்பா எங்க பாப்பா எங்க பாப்பா.
உன் மாப்பிள
ஐயோ ஐயோ பாப்பா.
எங்க தேடிட்டு இருக்கியா?
ஆமா
பதினோரு ஆண்டுகளுக்கு பின்னர் இணையத்தில் வைரலாகும் படத்தின்
எனக்கு தேவையா நீ?
ஆமா.
தயாரிப்பாளர் நரேஷ் ஐயர் இருப்பதை சுட்டிக்காட்டி ஞானவேல் ராஜாவுக்கு கேள்வி
எங்க போய் தேடுன?
பாதலுக்கு பாப்பா.
எழுப்பும் ரசிகர்கள்.
சரி, மாமா கூட வந்துடுறியா நீ?
சரி.
எதுக்கு நாளைக்கு அத்தை வந்தோடனே அடித்து வெளியே பற்றி விட்டுருவோமாமான்னு சொல்லிடு.
அத்தை டீ அத்தை சொல்லி.
ஆமாம்,
இல்ல, நீ வந்து உங்க அத்தை கூட இருந்துக்க. என்ன மாப்ள?
அத்தை அத்தையை பிறகு அவன் வச்சுக்கிடுவியா?
மாப்ள
என்ன மாமான்னு கேளு.
இந்த மாமா.
பேசு மாப்ள.
சரி சரி.
பேசு, பேசிட்டு விளாடு, பேசு. சாப்பிட்டீங்களா, என்ன சாப்பிட்டீங்கன்னு கேளு.
என்ன பாப்பா?
சோறு.
வள்ளலார் சத்தியஞான சபையில் கார்த்திகை மாத
இப்போ நீ ஒழுங்காக பேசலைன்னு வச்சுக்கதாயா, பேசு.
முழுவதும் இருக்கும் என முழக்கமிட்டு வழிபாடு.
வேலைக்கு போகலையா? வீட்டில் இருக்க?
நான் கிளம்பிட்டேன், போப் போறேன்.
ஒம்பது மணி ஆச்சு.
அதான் நீ போன் போட்டேல, அதான் பேசிட்டு.
அல்ல பால.
சொல்லு மாப்ள.
கல்பால.
சொல்லு மாப்ள.
நல்ல பால. எந்த பண்ண என்ன பால?
என்ன மாப்ள? சரி பாய், நான் போயிட்டு வரேன். பாய் மாப்ள. உம்மா.
அம்மா.
பாய்.
See you.